Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அட்டகாசமான அல்டிமேட்டான சூப்பரான ஒரு குடல் குழம்பு தான் பார்க்க போகிறோம். என்னடா எத்தனை சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஏன்னா செய்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமான்னு எனக்கே தெரியல. அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஏன்னா குடல் குழம்பு ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நான் வச்சுருக்கேன். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நான் சின்ன வெங்காயம் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக தோலை வந்து எடுத்துகிட்டு பொடியாக இது மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி எடுத்திருக்கேன். அதே மாதிரி மிளகாத்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள், மிளகுத்தூள் இதெல்லாமே நான் எடுத்திருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதையும் வந்து அரைச்சி வச்சாச்சு. அடுத்தது வந்து கடாயில் ஆயில் வந்து ஆட் பண்ணிவிட்டு பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ இதெல்லாம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏலக்காய் இருந்தால் நீங்கள் 2 ஏலக்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் சூடாகட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயத்தை நான் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். சின்ன வெங்காயம் வந்து உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறதுனால நான் ஃபுல்லாகவே சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். 1 கிலோ குடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 1/4 கிலோ பக்கமாக ஒரு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். தக்காளி கம்மியாக தான் எடுத்திருக்கேன். ஒரு 3 தக்காளி பக்கம் தான் எடுத்திருக்கேன். அதையும் நான் வந்து இப்போ ஆட் பண்ணிட்டேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதன் பிறகு தக்காளியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதையும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த மசாலா சொன்னேன் இல்லைங்களா, மிளகாத்தூள், மல்லித்தூள், ஜீரகம், சோம்பு பொடி, அப்புறம் கரம் மசாலா, சோம்புத்தூள், இது எல்லாமே வந்து நான் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இந்த மசாலாலாம் சேர்த்தி வணக்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம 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 கமன்னு எல்லா இந்த தெருவில் இருக்கிறவங்களே உடியாற மாதிரி அப்படி ஒரு ஸ்மெல்லுங்க. ச்சே, சூப்பராக இருந்தது. இது கூடவே மஞ்சத்தூள் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் நான் வந்து இந்த குடல் குழம்பு வைக்கிறேன். ஆனால் ரொம்பவே சூப்பராக இருந்தது. குடல் நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் நான் வந்து இப்போ இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். மசாலா வந்து போட்டு ஒரு கொஞ்ச நேரம் கழித்து அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இந்த குடல் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன்.
ஒரு 2.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இது முங்குற அளவு தண்ணி வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மசாலாலாம் பார்த்திங்கன்னா 2 2 ஸ்பூன் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 4 விசில் விட்டு நான் இதை எடுத்துக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு மசாலா அரைச்சி நம்ம சேர்க்கணும். அதுக்கு என்னென்ன எடுத்துருக்கிறேன்னு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், தேங்காய், கொஞ்சமாக ஜீரகம், சோம்பு, கசகசா, இது எல்லாமே நான் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ஸ்பைசஸ் தேவை அப்படின்னா மிளகு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வரமல்லி. இது எல்லாமே நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நான் இதை அரைச்சி முடித்தாச்சு. குக்கர் விசில் விட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், சூப்பராக வந்து குடல் இப்போது வெந்துடுச்சு. இப்படியே எடுத்துகிட்டு போய் நாம் வந்து குடல் குழம்புன்னு ஊற்ற முடியாது. ஏன்னா கொஞ்சம் லீக், அதாவது தண்ணி அதிகமாக இருக்குது. இதை மறுபடியும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அடுப்பில் வச்சு நம்ம அரைச்ச விழுதை வந்து இதில் சேர்க்க போகிறோம். குடல் வந்து கொஞ்சம் வேகட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம ஃபஸ்ட்டு குக்கரில் வச்சது. இதுக்கு தேவையான அளவு உப்பெல்லாம் போட்டுட்டு இது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம ஒரு பிளேட் போட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு. இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். அப்போது குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேலே கொத்தமல்லி தழை தூவி எடுத்து வச்சிங்கன்னா சும்மா குடல் குழம்பே வேண்டாம் அப்படிங்கிறவங்க கூட சூப்பராக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.